ஸ்ரீராம ஜெயம். எம் கண்மணி, திண்டுக்கல். தலைப்பு நான்கு, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. ராமர் கௌசல்யா தேவியின் அரண்மனைக்கு வந்து அம்மாவை வணங்குகிறார். கௌசல்யை மகனை ஆசீர்வதித்து அமர்ந்து சாப்பிட சொல்கிறாள். ராமர் தசரதர் தனக்கிட்ட உத்தரவை சொல்கிறார். கௌசல்யை அதை கேட்டு வெட்டுண்ட மரம் போல் மயங்கி விழுந்து விடுகிறாள். லக்ஷ்மணன், ஒரு தவறும் செய்யாத ராமனை காட்டிற்கு அனுப்புவது என்ன நியாயம்? நான் தந்தையை மீறி ராமனுக்கு முடிசூட்டுகிறேன், யார் தடுப்பார்கள் பார்க்கலாம் என்று சொல்கிறான். நீ கைகேயி விருப்பத்திற்காக காட்டுக்கு போக நான் அனுமதி தரமாட்டேன் என்கிறாள் கோசலை. ராமர், தந்தை சொல்லை நான் மீற முடியாது, நாம் மூவரும் அவர் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும், இதுதான் தர்மம் என்று கூறுகிறார். ராமர் தன்னோடு வனத்திற்கு வர விரும்பும் கௌசல்யா தேவியிடம், தர்மராஜாவான என் தந்தை உன் கணவர் உயிருடன் இருக்கும்போது நீ அவரை விட்டுவிட்டு என்னோடு எப்படி காட்டிற்கு வர முடியும்? அவருக்கு துணையாக இருப்பதுதானே உன் கடமை என்று சொல்கிறார். லக்ஷ்மணனிடம், நடப்பது விதியின் செயல், கைகேயி காரியமில்லை என்று கூறுகிறார் ராமர். எந்த தர்மத்தை நீ இவ்வளவு உறுதியுடன் கடைபிடிக்கிறாயோ அந்த தர்மமே உன்னை எல்லா விதத்திலும் காப்பாற்றும். நான் பூஜிக்கும் சிவபெருமான் முதலான தெய்வங்கள் உனக்கு வனவாசத்தில் துணையாக இருப்பார்கள் என்று கூறி விடையளிக்கிறார் கௌசல்யா. இது கௌசல்யா தேவி கௌசல்யா தேவியின் மங்களாசாசனம் ஆகும். ராமர் சீதையை பார்க்க வருகிறார். ராமர் சீதையின் பிரிவு துன்பத்தை நினைத்து வருத்தத்துடன் வரும்போது சீதை, ஏன் உங்கள் முகத்தில் என்றும் இல்லாத வாட்டம் என்று கேட்கிறார். ராமர், மதிப்பிற்குரிய தந்தையார் என்னை வனவாசம் போகும்படி ஆணையிட்டுள்ளார். இது இதுதான் தன் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதற்கு சான்றாகும். நீ என் பெற்றோரை தினமும் வணங்கி அவர்களுக்கு பணிவிடை செய்து எளிமையாக வாழ்ந்து வா என்று அறிவுரை கூறுகிறார். பரதன் வசிஷ்டர் அனுப்பிய தூதர்களோடு அயோத்தி திரும்புகிறான். தசரதர் அரண்மனையில் இல்லை. கைகேயி அரண்மனைக்கு சென்று அவளை காண்கிறான். கைகேயி தசரதர் காலகதி அடைந்து விட்டதை தெரிவித்ததும் வருந்தி அழுகிறார். பரதன் ராமர் எங்கே என்று கேட்கிறான். கைகேயி தான் ராமரை காட்டிற்கு அனுப்பியதை கூறி, இப்போது நீயே அரசன், பட்டம் சூட்டிக்கொண்டு ஆட்சி செய் என்று கூறுகிறாள். பரதன் கடும் கோபத்துடன், ஒழுக்கத்தில் சிறந்த இந்த குலத்திற்கு பெரும் கேடு விளைவித்து விட்டாயே, ராமரை காட்டிலிருந்து அழைத்து வந்து முடிசூட்டி நான் அண்ணனுக்கு அடிமையாக இருப்பேன் என்று கூறுகிறான். பரதன் தன் அண்ணா ராமரிடம் கொண்டுள்ள பக்தியை கண்டு மகிழ்ந்த பரத்வாஜர் சித்திரக்கூடம் செல்லும் வழியை கூறுகிறார். ராமர் வனவாசத்தால் ஒரு பெரும் நன்மை ஏற்பட போகிறது என்றும் கூறுகிறார். பரதன் சித்திரக்குடை மலையை பார்த்தவுடன், அதோ சித்திரக்கூடம், இதோ மந்தாகினி நதி என்று பூரிப்பு அடைகிறான்.
ராஜ்யத்தில் பேராசை கொண்ட பரதன் நம்மை கொல்ல படையோடு வருகிறான், இன்று இவனை கொன்று ராஜ்யத்தை உனக்கு அளிக்கிறேன் என்று கர்ச்சிக்கிறான் லட்சுமணன். பரதனை ஏன் சந்தேகப்படுகிறாய்? ராஜ்யத்தை என்னிடம் தருவதற்காகவே வருகிறான், கோபம் கொள்ளாதே என்கிறார் ராமர். வசிஷ்டர் ராமரிடம், இக்ஷ்வாகு குலத்தில் மூத்த பிள்ளைக்குத்தான் பட்டம் சூட்டுவது வழக்கம். நான் உனக்கும் உன் தந்தைக்கும் குரு. என் பேச்சை கேட்டு நீ அரசை ஏற்பதால் தவறில்லை என்கிறார். ராமர், என் தந்தையின் வார்த்தையை மீறி உங்கள் வார்த்தையை கேட்க முடியாத நிலையில் இருக்கிறேன் என்று கூறிவிடுகிறார். பரதன், உன்னிடத்தில் நான் வனவாசத்தை மேற்கொள்கிறேன் என்று கூறும்போது ராமர், நம் தந்தையார் இருக்கும்போது எப்படி முடிவு செய்தாரோ அப்படியே தான் நாம் கேட்க வேண்டும், அதை மாற்ற நமக்கு உரிமை கிடையாது என்று கூறுகிறார். இதுவல்லவா தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை? பரதனும் ராமரும் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த மகரிஷிகள் அங்கு தோன்றி பரதனிடம் ராமருடைய பேச்சை ஏற்கும்படி கூறுகிறார்கள். பரதன் ராமருடன் சரணாகதி அடைகிறான். ராமர் அதை ஏற்றுக்கொண்டு வசிஷ்டர் சொன்னபடி தன் பாதுகைகளை பரதனுக்கு அளிக்கிறார். பரதன் அவற்றை தலையில் ஏற்கிறான். பதினைந்தாவது வருடம் முதல் நாள் நீங்கள் அயோத்தி திரும்பாவிட்டால் நான் நெருப்பில் விழுந்து விடுவேன் என்று கூறுகிறான். ராமர், நான் அப்படியே வந்து விடுகிறேன், நீ கைகேயி அம்மாவை கடிந்து ஏதும் பேசக்கூடாது, இது என் மேலும் சீதை மேலும் ஆணை என்று கூறுகிறார். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கு இந்த கூற்றுகளே சான்றாகும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீதாராம். நன்றி.